அதே போன்று இரண்டாவது விடயமாக வடமாகாணத்திலே அல்லது வடமாகாண கடற்றொழிலாளர்களை குறிவைத்து சீன நாட்டின் பிரதி தூதுவர் அவர்கள் வருகை தந்து உணவுப் பொதிகளை வழங்குகின்றார். கடற்றொழிலாளர்கள் என்ற போர்வையிலே கடந்த காலத்திலே சீன கடலட்டையை வடக்கு கடற்றொழிலிலே கடற்றொழிலாளர்களுக்கு, பாரம்பரிய சிறு கடற்றொழிலாளர்களுக்கு எதிராக சீன கடலட்டையை விதைப்பதிலே பெரும் பங்காற்றியவர்களோடு நேற்றைய சந்திப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சீன அரசாங்கம் என்பது வடக்கு கடற்றொழில் சமூகத்தினுடையதும் ஏனைய மக்களும் இந்த சீன அரசாங்கத்தினுடைய தூதுவரும் சீன அரசாங்கத்தினுடைய உதவிகள் தொடர்பாகவும் தமிழ் மக்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதற்கு உதாரணமாக எங்களுடைய தமிழ் மக்கள் 2009ஆம் ஆண்டுக்கு முன்பும் சரி, 2009 யுத்தம் நிறைவு பெற்றதுக்கு பிற்பாடும் சரி, வடமாகாணத்திலே இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திலேயோ அல்லது தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சினையிலேயோ சீன அரசாங்கம் எத்தகைய நிலைப்பாட்டை வடக்கு தமிழ் மக்கள் மீது கொண்டிருந்தது என்பது கேள்விக்குறியான ஒரு விஷயம். தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக கொன்ற போதும் சரி, அல்லது அந்த கொன்று மீண்டெழுந்து யுத்தத்துக்கு பின்பு 2009க்கு பின்பு கூட தமிழ் மக்களுடைய நிலையிலே கரிசனை கொள்ளாத சீன அரசாங்கம் இப்பொழுது ஏன் வடக்குக்கு விஜயம் செய்கிறது, அல்லது வடக்கு மக்களை ஏன் குறிவைக்கிறது, அதிலும் ஏன் வடக்கு கடற்றொழிலாளர்கள் மீது கரிசனை காட்டுகின்றது? கடந்த முறை சீனாவினுடைய தூதுவர் யாழ்ப்பாணம் வந்த பொழுது கூட எங்களுடைய தமிழ் புத்திஜீவிகள் சந்தித்த போது இனப்பிரச்சினை தொடர்பாக சீன அரசாங்கம் வெளிப்படையாக பேச வேண்டும், தமிழர்களுடைய உரிமை தொடர்பாக, தமிழர்களுடைய இருப்பு தொடர்பாக வெளிப்படையாக பேச வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். ஆனால் சீன அரசாங்கம் தமிழ் மக்கள் மீதும் தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சினை மீதும் தமிழ் மக்களுடைய வாழ்வியல் தொடர்ந்த பிரச்சினையிலும் கடந்த காலங்களிலே கவனம் எடுக்காமல் உலகத்திலே இருக்கின்ற பல நாட்டு தூதரகங்கள், அமெரிக்க தூதரகமாக இருக்கலாம், கனடிய தூதுவராக இருக்கலாம், பிரான்ஸ் நாட்டு தூதுவராக இருக்கலாம், அல்லது சுவிட்சர்லாந்து நாட்டு தூதுவராக இருக்கலாம், பல தூதர் ஆலயங்கள் தமிழ் மக்களுடைய உரிமை பிரச்சினை தொடர்பாகவும் தமிழ் மக்களுடைய இருப்பு தொடர்பாகவும் வடக்குக்கு வந்து வடக்கிலே இருக்கின்ற எங்களுடைய தமிழ் அரசியல் புத்திஜீவிகளை சந்தித்து தமிழ் மக்களுடைய உரிமை பிரச்சினை தொடர்பாக பேசிச் சென்றிருக்கின்றது. ஆனால் சீன அரசாங்கம் ஒருபோதும் வடக்குக்கு வந்து தமிழர்களுடைய இனப்பிரச்சினையோ உரிமை பிரச்சினை பற்றியோ பேசாத அரசாங்கம் கடந்த 2-3 வருடங்களாக ஏன் வடக்குக்கு வந்து வடக்கு மக்களுக்கு உதவி என்ற போர்வையிலே எங்களோடு உறவு கொண்டாட எத்தனிக்கின்றது? இந்த உறவு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் யுத்த காலத்திலே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோடு நின்று தமிழ் மக்களை அழித்ததிலே பெரும்பங்காற்றிய நாடுகளிலே இதுவும் ஒன்று. எனவேதான் சீன அரசாங்கம் வடக்கு மீதோ அல்லது கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மீதோ இந்த மக்கள் மீதோ கரிசனை காட்டுவதை வடக்கு மக்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். எங்களுக்கு யுத்த காலத்திலே திரும்பி பார்க்காத சீனா இன்று ஏன் தமிழர் மீது கரிசனை கொண்டு தமிழ் மக்களுடைய பிரதேசங்களுக்கு வந்து இந்த சீன அரசாங்கமும் தமிழ் மக்களுடைய உரிமை போராட்டத்தை அல்லது தமிழ் மக்களுடைய உரிமையை இல்லாதொழிப்பதற்கு புல்லுருவிகளை வைத்து செயல்படுவதற்கு வடக்கு மீது சீனா கரிசனை கொண்டுள்ளது. அதிலும் இதற்கு எந்த ஒரு கடற்றொழிலாளர்களும் சீன அரசாங்கத்தினுடைய பாசாங்கு வார்த்தைகளுக்கும் உதவிகளுக்கும் நம்பி நீங்கள் எங்களுடைய உரிமையையும் எங்களுடைய இருப்பையும் சீன அரசாங்கத்துக்கு அடிபணிந்து தமிழர்களை குழப்பி அல்லது தமிழர்களுடைய பிரச்சினைகள் இல்லாதொழிப்பதிலே இந்த சீனா பெரும் பங்காற்றுகின்றது. எனவேதான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற புத்திஜீவிகளே, நீங்களும் நேற்றைய தினம் சீனாவினுடைய உதவி தூதுவரை சந்தித்திருக்கிறீர்கள். ஆனால் எங்களுக்கு அபிவிருத்தி வேணாம், சீனாவிலிருந்து சீனாவினுடைய உதவி வேண்டாம். சீனா வெளிப்படையாக தமிழர்களுடைய பிரச்சினையிலே தீர்வு என்ன என்பதை சீன அரசாங்கமும் சீன தூதுவரும் அல்லது நேற்று வருகை தந்த உதவி தூதுவரும் வெளிப்படுத்த வேண்டும். அதுகளை பற்றி பேசாமல் தமிழர்கள் உதவிக்காக கையேந்தி இருக்கவில்லை சீனாவிடம். நாங்கள் உரிமைதான் எங்களுக்கு வேணும், எங்களுடைய உரிமை பிரச்சினையிலே தலையிட வேண்டும். சீனா எங்களுடைய நாட்டிலே இருந்து இந்த கடலட்டையை தன்னாட்டு மக்களுக்கு உணவாக மேற்கொள்வதற்கு மறைமுகமாக பினாமி வழியிலே பல முதலீடுகளை வடக்குக்கு கொண்டு வர சீனா எத்தனிக்கின்றது என்பதை வடக்கு கடற்றொழில் சமூகம் கடந்த 3 வருடங்களாக வெளிப்படுத்தி வருகின்றது. ஆனால் இன்று அந்த வெளிப்பாடு பினாமி முதலாளிகள் ஊடாகத்தான் இதை செய்ய எத்தனிக்கின்றது என்பதை சீனாவினுடைய உதவி தூதுவர் யாழ்ப்பாணம் வந்தபோது அவரை சந்தித்ததிலே பல முதலாளி வர்க்கம் அல்லது பெரிய முதலாளிகள் தான் ஒரு சிலர் அவரோடு நின்றிருக்கின்றார்கள். அவர்களுக்காக அவர்கள் தமிழினத்தை விற்று சீனாவின் காசை வேண்டி தமிழர்களுடைய இருப்பை அழிப்பதற்கு அவர்களும் துணை போகின்றார்களா என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. எனவே வடக்கு கடற்றொழில் சமூகம் இல்லை, ஏனைய தமிழ் மக்களும் சரி, இந்த சீனாவின் உதவியும் சீனாவின் முதலை கண்ணீர் வடித்து கொண்டு வடக்கு மக்களை சந்திக்க வருவது என்பதை சிந்திக்க வேண்டும். எங்களுக்கு சீனாவின் உதவியும் வேணாம், சீனாவினுடைய ஆதரவும் வேணாம். ஆதரவு தருவதாக இருந்தால் எங்களுடைய இனப்பிரச்சினை தொடர்பாக இந்த நிலைப்பாடு என்ன, எங்களுடைய உரிமை பிரச்சினை தொடர்பாக அதை வெளிப்படுத்திவிட்டு உதவியோடு வரட்டு. வெறுமனேயான உதவியை நாங்கள் பெரும்பான்மையான கடற்றொழிலாளர் சங்கங்கள் சீனாவின் உதவியும் வேணாம், எங்களுக்கு ஆதரவும் வேணாம், எங்களுடைய உரிமை பிரச்சினை தொடர்பாக பேசினால் மட்டும் இதுகளை பற்றி பரிசீலிக்க முடியும் என்று சீன உதவி தூதுவருக்கும் அல்லது சீன தூதுவருக்கும் சீன அரசாங்கத்துக்கும் வடக்கு கடற்றொழில் சமூகம் அல்லது ஒரு தமிழ் மக்களாக தமிழ் குடிமகனாக நாங்கள் தெரிவிக்கின்றோம். நீங்கள் எங்களுக்கு மனிதாபிமானம் வேண்டாம், உங்களுடைய உதவியும் வேண்டாம், எங்களுடைய உரிமையை மீட்பதற்கு உங்களால் என்ன செய்ய முடியும் என்பதை வெளிப்படுத்துங்கள். வெறுமனவே உரிமையை மறுத்து உங்களுடைய நிவாரணத்துக்கும் உங்களுடைய சலுகைகளுக்கும் அடிபணிவதற்கு தமிழினம் தயாராக இல்லை என்பதை சீன நாட்டுக்கு தெரியப்படுத்துகின்றோம். நன்றி.